Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போனால், நம்ம பொய்யரசன் ஒரு வீடியோ போட்டிருப்பார். நான் புதுவித முயற்சி, நான் அடுத்த கட்டத்துக்கு போகிறேன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பார். அந்த பொய்யரசன் யாருன்னா நம்ம இளவரசன் தான். அவர் பொய் தான் பேசுவார். எழுபது பர்சன்ட் பொய், முப்பது பர்சன்ட் உண்மையாக இருக்கலாம். அந்த பொய்ன்னு என்னென்னு உங்களுக்கு தெரியும். அவங்க அக்கா பையனோட சப்ஜெக்டை அங்கே அக்கா பையனாக இருந்தால் சொல்லலாம், அது அக்கா பையனும் இல்லை அக்காவும் இல்லை, அதுதான் பொய்யரசன் நான் சொல்கிறேன். அப்புறம் காரில் போகிறாராமா, அடுத்த கட்ட முயற்சிங்க. முதற்கட்ட முயற்சி வந்து என்னென்னா நைட்டி பிஸ்னஸ்ஸு. நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு நானூற்றம்பது ரூபாய்க்கு விற்றது, நல்ல லாபம் பார்த்துருப்பாங்க. அதான் முதற்கட்ட முயற்சி. ரெண்டாவது கட்ட முயற்சி என்னென்னா சேரீ பிஸ்னஸ். ஆமாம், அந்த சேரீ பிஸ்னஸ் அதை பற்றி அப்புறம் பேசலாம். அது விலை சொன்னால் தான் நம்ம அப்புறம் பேச முடியும். அப்புறம் இவர் காரில் போகும்போது யாருமே குறுக்கால வரக்கூடாது. ஏன்னா இவர் தான், இவருக்கு பேர் தான் இளவரசராச்சே. இளவரசர் காரில் போகும்போது யாருமே ரோட்டில் குறுக்கால வரக்கூடாது. எதனால் நான் இது சொல்கிறேன்னா, அவர் காரில் போகிறாராமா, ஒரு லாரிக்கார் வந்தாராமா, இவர் லாரிக்கார் நிறுத்திட்டாராமா, இவர் முன்னாடி போனாராமா, மறுபடியும் லாரிக்கார் உள்ளே போய் சொருகிட்டாராமா. இருக்கிறதுலையே பஸ்ஸு லாரி ஓட்டுறதா கஷ்டம். அந்த லாரிக்காரோட கஷ்டம் லாரிக்காரருக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா கொஞ்சம் ஸ்லிப் ஆச்சுன்னா பிரச்சனை தான். இவர் அப்படியே லக்ஸரி காரில் போகிறாரு. இவர் காரில் போகும்போது யாருமே குறுக்கால வரக்கூடாதாமா. ஏன்னா இவர் தான் இளவரசராச்சே. ரோட்டில் போகும்போது எல்லாம் வழி விடுங்க. வருங்கால எம்எல்ஏவோ சிஎம்ஓ வர்றாங்கன்னு நான் நினைக்கிறேன். இவர் பேசுகிறது அப்படி தான். இதான் ஓவர் பில்டப்புங்கிறது. காரில் போகும்போது நிறைய வண்டி வரத்தான் செய்யுங்க, நிறைய டிராஃபிக் வரத்தான் செய்யுங்க. இது ஒரு பேசிட்டு வீடியோ போட்டுக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் கார் மேலே ஒரு வழக்கு இருக்குது. அந்த வழக்கை பற்றி இது வரைக்கும் வாய் திறக்க மாட்டேங்கிறாரு. ஏன்னா உண்மை சொல்கிறவராக இருந்தால் சொ வாய் திறப்பார். இவர் தான் பொய்யை சொல்கிறவராச்சே. அடுத்த வாரம் இரண்டுக்கு வருதுன்னு நான் நினைக்கிறேன். அது எந்த மாதிரி வழக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இவர் வந்து பில்டப் போடுவாங்க, நான் கார் எடுத்துகிட்டு போனேங்க, திடீர்னு குறுக்கால் வந்துட்டாங்க, அப்படி ஆகி போச்சுங்க அப்படிம்பாரு. அப்புறம் இவருக்கு இப்போ குடி நிறுத்திட்டார். ஆனால் சிகரெட் அடிக்கிறது நிறுத்தலை. நானும் நிறுத்தலான்னு தான் பார்க்குறேங்க. ஆனால் அது நிறுத்த முடியாதுங்க. எந்த காலத்துலையுமே இளவரசர் ஒரு ஒழுக்கமில்லாத ஆளுன்னு தான் நான் சொல்லுவேன். அப்புறம் அடுத்த கட்ட முயற்சின்னா அங்கே போய் சாரி எடுக்கிறாங்களாமா. அந்த சாரி கொண்டு போய் வீட்டில் வைக்கிறாங்க. எல்லாம் பாருங்கள், எங்ககிட்ட விதவிதமான சாரி, தரமான சாரி இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் விலையை மட்டும் நாங்கள் சொல்ல மாட்டோம். விலையை நாங்கள் அப்புறம் தான் ஃபிக்ஸ் பண்ணுவோம். நைட்டி விலையை தான் இரநூறுவாய்க்கு வாங்கிட்டு நானூற்றம்பது ரூபாய்க்கு விற்றோம். இப்போ சாரி இடத்த எந்த மாதிரி விலையை நாங்கள் முடிவு பண்ணணும். ஏன்னா எங்களுக்கு நல்ல லாபம் பார்க்கணும். இவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்களுக்கு ஒரு ஐம்பது ரூபா லாபம் வச்சு தான் விற்கிறோம் அப்படிங்கிறாரு. உங்களுக்கே நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நைட்டி நைட்டி பற்றி இவங்க சொல்கிறாரு. எங்ககிட்ட இருக்கிற நைட்டி உலகத்துலேயே எங்கேயுமே கிடைக்காத நைட்டி.
அப்படின்னு தான் இவங்க பெருமநாயம் பேசுவாங்க. கணவன் மனைவிக்கு என்ன வழின்னா ஓவர் பில்டப் உட்காந்துட்டு பெருமநாயம் பேசுவாங்க. அப்புறம் இவங்க மனைவி பற்றி சொல்லணும்னா, இவங்க மாதிரி ஒரு மனைவி ஒரு குடும்பத்தில் இருந்தால் எந்த கணவரும் வேலைக்கு போக மாட்டாங்க. எந்த காலத்துலேயுமே அவர் முழு சோம்பேறியாக்கிற பெருமை அந்த அம்மையார் காயத்ரி அம்மையாருக்கு தான் சேரும். அந்த அம்மா ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க, நானே வீடியோ எடுக்கிறேன். வீட்டில் ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க, மாறி மாறி தான் வீடியோ எடுக்கிறாங்க. எதனா நானே வீடியோ எடுக்கிறேன். இப்போ ஒரு வீடியோ எடுக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், மூஞ்சி ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்து நின்று வீடியோ எடுக்கணும். அந்த அம்மா தூங்கி எந்திரிச்சு அப்படியே வந்துருச்சு, நானே வீடியோ எடுக்கிறேன். என்ன வீடியோ? அந்த குழந்த சமையல் கட்டு இதுதான். நான் எங்கள் வீட்டில் கொள்ளு ரசம் வைக்கிறேங்க, எங்கள் வீட்டில் ரசம் வைக்கிறேங்க, எங்கள் வீட்டில் சாம்பார் வைக்கிறேங்க. ஏன்னா எந்த வீட்லேயும் சாம்பார் ரசமெல்லாம் வைக்க மாட்டாங்க. மொத்தத்தில் இவங்க சேனல் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, சமீப காலமாக ஒரு நூறுக்கே கண்டிப்பாக போயிருக்காது. என்ன காரணம்னா, பதிமூணு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறான்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பதிமூணு லட்சத்தும் பேர்த்தில் வெறும் ஒரு முப்பதாயிரம் முப்பத்தேழாயிரம், அதிகபட்சம் ஒரு வாரம் போனால் தான் ஐம்பத்தேழாயிரம். உடனே சொல்லுவாங்க, நீயும் பேசி இது வீடியோ போடுற ஒரு இரநூறு முந்நூறு தான் போகிற அப்படிங்கிறாங்க. பதிமூணு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்குமே, பன்னெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் டிஃப்ரெண்ட்டு எவ்வளோக்குன்னு நீங்கள் பார்த்துக்குங்க. அதை நான் சொல்கிற சேனலில் நீங்கள் போய் பாருங்கள். இந்தியா குட்டி, துர்கா காந்தி, ராஜா ரூபி, அப்புறம் ராபர்ட் மீனா, இந்த மாதிரி சேனல்லாம் நீங்கள் போய் பாருங்கள். வீடியோ ஒரே நாளில் நூறு கே நூற்றம்பது கே போயிருக்கும். என்ன காரணம்னா விதவிதமான கண்டென்ட். ஆனால் இவங்களை பொறுத்தளவுக்கு சமையல் கட்டு, வீடு, வெராண்டா, குழந்தை, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இதுதாங்க. அப்புறம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் முந்நூற்றம்பது நாள் இவங்க வீட்டில் கறி தான். எந்த யூடியூபரும் அப்படி சமைக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா அவங்கள காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. உழைச்சி வர வருமானத்தில் வாரத்தில் ஒரு நாள் கறி எடுப்பாங்க. ஆனால் இவங்க வீட்டில் ஆறு நாளில் அஞ்சு நாளில் கறி எடுப்பாங்க. அதுதான் நம்ம இளவரசர். இவருக்கு இளவரசர் பேர் வச்சனால என்னமோ, இவர் காரில் போகும்போது எந்த வண்டி குறுக்கால வரக்கூடாதாம்மா. இப்போ சாரி பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அந்த சாரியோட விலை அப்புறம் தான் சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க. ஒருத்தர் கேட்டிருப்பாங்க, ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கிறாங்க, நீ வேலைக்கு போக வேண்டியதானே கேட்டிருக்கிறாரு. அதுக்கு அதுக்கு உனக்கு என்னடா வழி வந்தது அப்படின்னு திருப்பி கமெண்ட் பண்ணியிருப்பார் நம்ம பொய்யரசர். எல்லா சப்ஸ்கிரைபருக்குமே இவர் அப்படி சொன்னால் இவனோட நிலமை, ஏன்னா அவங்களோட வியூஸ் மட்டும் வேணும், ஆனால் எங்களை நீங்கள் வேலைக்கு போக சொல்லக்கூடாது அப்படி தான் இவங்களோட எண்ணம். கணவன் மனைவிக்கு என்ன வேலை தெரியுங்களா? ஒரு மாதம் ஃபுல்லாக உட்காந்துட்டு கணவன் மனைவி சண்டை, ம கணவன் குடிக்கிறது, இப்போ கணவன் திருந்துறாராமா, திருந்தி இருக்கிறாரு, பரவாயில்ல நல்ல விஷயந்தான் உட்காந்துட்டு மாறி மாறி வீடியோ போடுவாங்க. அந்த மாறி மாறி வீடியோனா ஒரே வீடியோ தான், முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் ஒரே வீடியோ தான், ஒரே கண்டென்ட் தான். வீட்டுக்குள்ளே சமையல் கட்டு அது இதுன்ட்டா டிஃப்ரெண்ட்டெல்லாம் கிடையாது. ஏன்னா இவங்க எந்த இடத்துலையுமே உழைச்சி வர வருமானத்தில் பிஸ்னஸ் பண்ணல.
மக்கள்கிட்ட வியூஸுங்கிற அந்த பேரில் வருமானத்தை வாங்கிட்டு யார் வேணால் பிஸ்னஸ் பண்ணலாம். இல இலவச வருமானத்தை வச்சு யார் வேணால் பிஸ்னஸ் பண்ணலாம். இதில் என்ன பில்டப் வேண்டி இருக்குது? ஒரு பில்டப் இல்லைங்க. மொத்தத்தில் நைட்டி பிஸ்னஸில் கொடி கட்டி பறந்துட்டாராட்டுக்குது. அப்புறம் நைட்டியே கிடைக்க மாட்டேங்குதுங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வந்து இருக்கிற நைட்டி உலகத்தில் எங்கேயுமே இருக்காது. இப்போ எங்ககிட்ட இருக்கிற சாரி உலகத்தில் எங்கேயுமே இருக்காதுன்னு தான் இனி சொல்ல போகிறாங்க. அந்த சாரியோட விலை வந்தால் தான் நான் அதை பற்றி ரிவ்யூ சொல்ல முடியும். அதுக்கு முன்னாடி சொல்கிறது மிக இல்லை. ஆனால் இளவரச எந்த இடத்துலையுமே அந்த சாரியோட விலை சொல்லலை. ஒரு வீடியோ எடுக்கும்போது விலை சொல்ல வேண்டியதானுங்க. இவர் சாரி அங்கே வந்து சும்மா எடுத்தாராமா, அப்புறம் நாங்கள் வந்து எல்லாம் லாபம் பார்த்து கடைசியில் தான் அவருக்கு பணம் கொடுப்போம் அப்படின்னு தான் இவர் சொல்லுவார். மொத்தத்தில் கணவன் மனைவிக்கு என்ன நினப்புனா, நம்மளை மாதிரி ஒரு சிறந்த யூடியூபர் எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாதுன்னு அவங்க நினப்பு. ஆனால் அவங்க சப்ஸ்கிரைபரோட நினப்பு அது கிடையாது. பல யூடியூப் சேனல் இருக்குதுங்க. நான் சொல்கிற சேனலில் போய் பாருங்கள், எந்த மாதிரி அந்த எந்த மாதிரி விதவிதமான வீடியோ. ஆனால் இவங்களுக்கு உழைக்காம உட்காந்துட்டு எல்லாமே வரணும். காரு, ஃப்ரிட்ஜு, நாளைக்கு வீடும் கூடி கட்டுவாங்க. ஆனால் வீடெல்லாம் யூடியூப் நம்பி கட்ட முடியாது. கட்டினா அது பேங்க் லோன் பற்றி நல்லா தெரிஞ்சவங்க தெரியும்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் கணவன் மனைவி இப்போ சாரி பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஒன்றும் தப்பில்லை. மலிவான விலைக்கெல்லாம் கொடுக்க போகிறதில்ல, அதிகமான விலைக்கு தான் கொடுக்க போகிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இவங்கள மாதிரி சோம்பேறிகளை நான் எங்கேயுமே இது வரைக்கும் பார்த்ததில்லை.